வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது congress திமுக இடையே உரசல் வந்திருக்கா அப்படின்னா, இப்போ திமுகவிலிருந்து வர செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலர்கள் மத்தியில் congress ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்னு நினைக்கிறாங்க. congress இருந்தால் தான் சிறுபான்மை மக்கள் வருவாங்க அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் சொன்னது ஓரளவுக்கு உண்மைதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிறுபான்மை குழு தலைவராக இப்போ பீட்டர் அல்போன்ஸ் இருந்தார். அந்த பதவி அவருக்கு தான் நீட்டி வச்சிருக்கணும். ஏன்னா திமுகவுக்கு ஆதரவாக நிறையா பேசிகிட்டு இருக்கார். ஆனாலும் அவருக்கு கொடுக்காம அருண் அப்படிங்கிற ஒருத்தருக்கு இன்றைக்கி வந்து stalin கொடுத்துருக்காரு. அதுக்கு பின்னால் சொல்லப்பட்ட காரணம், ஏற்கனவே selvaperunthagai வந்து எவ்வளோ நாள் இப்படியே இருக்கிறது, நம்ம காமராஜர் ஆட்சியை எப்போ அமைக்கிறதுன்னு பேசினது ஒன்று. இன்னொன்று வந்து அடுத்த தடவை வரக்கூடிய அமைச்சரவையில் எங்களுக்கு வந்து அமைச்சரவையில் பங்கு வேணும்னு கார்த்திக் சிதம்பரம் பேசுகிறது. இதெல்லாம் திமுக தலைமை ரசிக்கலை. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, முதல்வர் அவர்களுக்கு போன அவங்க சபரீசன் அவர்கள் நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட்டு கூட அண்மையில் நடந்த நாற்பது தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் இந்த தேர்தல், நம்ம எம்பி தேர்தல், அதில் இரநூத்தி இருபத்தி ஓரு தொகுதியில் வந்து திமுக பெரிய அளவுக்கு முன்னணியில் இருக்குது. அப்படிங்கும்போது இரநூத்தி இருபத்தொன்று நிற்கும் போது நம்ம வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி களம் அமையும்? இப்போ திமுக ஒரு கூட்டணி, அதிமுக பிஜேபியோட சேர போகிறதில்ல, பிஜேபி தனியாக, அதுக்கப்புறம் சீமான் விஜய். அப்படி ஒருவேளை நம்ம கூட்டணியிலேருந்து யாராவது போனால் கூட இந்த மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆகி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி stalin அவர்கள் நினைக்கிறாங்க. எப்பயுமே அதீத நம்பிக்கை இருக்குல்ல, அது வந்து ஆபத்தானது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து stalin போடுற கணக்கு ரைட். ஆனால் இந்த கூட்டணி எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் தான், இந்த கூட்டணி மெயின்டைன் ஆச்சுன்னா அது பெரிய கூட்டணிங்க. அந்த மாதிரியான ஒரு இமேஜை இந்த கூட்டணி உருவாக்கி இருக்குது. ரொம்ப கூட்டணி பெரிய பலம். அது நீங்கள் congress எடுத்தாலும் சரி, எந்த கட்சி எடுத்தாலும் சரி, இந்த கூட்டணிக்கு பலமே வந்து congress இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் எல்லாம் இருக்கிறது தான். ஒருவேளை இப்போ திமுக ஏன் இவ்வளவு, ஆனால் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுன்னு போட்டு அது வேக வேகமாக இயங்கிட்டு இருக்காங்க. அதுவும் உதயநிதி அங்கே இருக்கிறதுனால அதோடைய சீரியஸ்னஸ் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ மற்ற லீடர்ஸ் இருந்தால் கூட உதயநிதி இருக்கும்போது சரி ஏதோ வேகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அந்தந்த அமைச்சர்கள் வந்து இவருக்கு பணம் கொடுக்கணும், அந்த ஒன்றியத்தில் என்னாச்சு, இந்த ஒன்றியத்தில் என்னாச்சு, நம்ம நிறையா கூட்டம் போடணும், இப்போவே வார்டு வார்டு ஆள் பிடிக்கணும், இப்படி வேகப்படுத்துறது ரெண்டு ஒன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தன்னுடைய தேர்தல் வேலையை தொடங்கிச்சு. இது வந்து இன்றைக்கி கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு மிரட்சி. ஆனால் நமக்கு தெரியும், ஏன்னா வெளியில் பேசுகிறவங்களாம் இல்லை இல்லைங்க selvaperunthagai பேசுகிறாரு அதனால் congress விட்டு போயிருங்கிறாங்க. நமக்கு அப்படி தோணலை. ஏன்னா இன்றைக்கி சென்ட்ரலில் காங்கிரஸுக்கு திமுக ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி இந்த தொகுதிக்காக, எம்எல்ஏ தொகுதிகளுக்காக ராகுல் காந்தி வந்து திமுக விட்டு வருவாருன்னு நம்ம நினைக்கல. அது ஏன்னா இன்றைக்கி ஒருவேளை இப்போ நம்ம சொல்கிற மாதிரி வந்து நடுவில் என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் congress தலைமை என்ன நினைக்குன்னா, இப்போ திமுகவோட பயணிச்சுட்டு இருக்கோம், திமுகவுக்கு அவ்வளோ எண்ணிக்கையில் எம்பிக்கள் இருக்காங்க, எம்எல்ஏ எலெக்ஷனில் நம்ம பார்கெயின் பண்ணலாம், ஆனால் ரொம்ப பார்கெயின் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கலாம். ஒன்று. இன்னும் குறிப்பிடத்தக்க ரெண்டாவது விஷயம், இப்போ அண்மையில் நடந்த எம்பி தேர்தலில் congress கேட்ட தொகுதியை திமுக கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்தாங்க. அதே போல் இந்த ரெண்டு வருஷத்தில் என்ன வேணால் நடக்கலாம். போன தடவை என்ன நடந்தது? திமுக அது கொடுக்குற மாதிரியே இல்லை. கரெக்டாக ஜாஃபர் சாதிக்கு விஷயம் வந்தது, கரெக்டாக திமுகவுக்கு ஒரு நெருக்கடி. ஏன்னா நீங்கள் என்ன தான் மாநில கட்சி stalin என்ன தான் பேசினா கூட இன்னைக்கு stalin, உதயநிதி அவங்க நிறைய உழைக்கிறாங்க. ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மகிழ்ச்சியாக இல்லைன்னு அதிகாரிகள் ஆட்சி நடக்குதுன்னு ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கும்போது, சென்ட்ரலில் இடி சிபிஐலாம் வரும்போது stalin எதுக்கிறத விட ராகுல் காந்தி பேசினா அதோடைய வேல்யூ வேறு. ஏன்னா ராகுலும் ஒரு, ஏன்னா இன்றைக்கி மோடி அவர்களுக்கு இணையான ஒரு ஒரு செல்வாக்கு படைத்தவர் ராகுல். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுலை பகச்சிக்கிறது, காங்கிரஸை பகச்சிக்கிறது stalin விரும்ப மாட்டார். ஏன்னா நிறைய வரக்கூடிய செய்தியெல்லாம் இல்லை இல்லை stalin வந்து காங்கிரஸே போனாலும் போகட்டும் அப்படின்னு. எப்படி congress போனால் ஒத்துக்குவார்? congress எப்படி ஒத்துக்கும்? இப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தால் தான் எதுக்க முடியும். காங்கிரஸை விட்டுட்டு தனியாக வந்து திமுக நின்றுட்டு சென்ட்ரலில் யார் ஆதரிப்பாங்க கொஞ்சம் சொல்லுங்கள். அதனால் அந்த ஒரு சிக்கல் இருக்குது. நீங்கள் ரொம்பலாம் இன்னொன்று இப்படி பண்ணலாம். இப்போ காங்கிரஸை விட்டு திமுக வந்து திமுக காங்கிரஸும் பிரிஞ்சிச்சு. இப்போ congress வந்து இவங்க சொல்கிற மாதிரி அதிமுக கூட்டணிக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்கள் ராகுல் காந்தியோ stalin ஐ நேரடியாக திட்ட வேண்டிய திட்டுவாரா? ஏன்னா நடக்கிறதே இல்லை. நம்மை பொறுத்தவரை அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன் திமுக இப்போவே தேர்தல் வேலையில் இயங்குது? ரெண்டு விஷயம். திமுகவுக்கு போன ரிப்போர்ட்டு, ஏங்க இன்னைக்கு இருக்க நிலைமையில கூட்டணி பலம், கடைசி நேரத்தில் நம்ம இயங்கக்கூடாது, இப்போயே வேலையை ஆரம்பிச்சிருங்க. நிறைய இடத்துல நிறைய பிரச்சனை இருக்குது, இப்போவே அதெல்லாம் கலைங்க, இந்த மேயர் கியர்லாம் மாற்றுங்க, வேலை செய்யாதவங்களாம் தூக்குங்க. அடுத்த தேர்தல் ரொம்ப முக்கியம். போன தேர்தல் எப்படி முக்கியம்னாங்களோ அடுத்த தேர்தல் ரொம்ப முக்கியம். உதயநிதியை கரெக்டாக கொண்டு வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு உட்கார வச்சிட்டோம்னா பிரச்சனையே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அதனால் இந்த தடவை வந்து இறங்கி பண்ணணுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு செலவு கிளவு எல்லாத்தையுமே இறங்கி பண்ண போகிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா திமுகவுக்கு ஒரு பலம் என்னென்னா, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால பணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கான கேடர்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அரசு இயந்திரத்தை வச்சு இப்போவே. இன்னொன்று குறிப்பாக நீங்கள் என்ன தான் சொன்னாலும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திலேருந்து இந்த ஆயிரம் ரூபாய் ஏதோ ஒன்று கவர்மெண்ட் நடந்துட்டுருக்குப்பா. என்னப்பா கவர்மெண்ட்டு stalin வருவோம் ஏதோ பண்ணுவான்னு ஒன்றுமே பண்ணலப்பா. அது வந்து பெரிய புலம்பலாக வரல. அது stalin உடைய பெரிய ஒரு வெற்றி தான். ஏன்னா அப்படி ஒருவேளை stalin போயே தீரணும் அப்படின்னா கண்டிப்பாக நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்காது. நம்மளுடைய பழைய பதிவில் பாருங்களேன், நம்ம தொடர்ந்து சொன்னோம் இல்லைங்க, நம்மளை நமக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தாறு கண்டிப்பாக திமுக வந்துருங்க. ஏன் இந்த முப்பத்தாறு நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக நாற்பது வந்துடும் நினச்சோம். ஆனால் வெளியில் எல்லாமே கண்டிப்பாக வந்து ஈரோடு போகுது, அது போகுதுங்கும் போது தொகுதியில் இருக்கவங்க சொல்கிறது நம்ம இன்னும் இம்பேக்ட். நம்ம என்னதான் மக்கள்கிட்ட பேசினா கூட தொகுதியில் இருக்கவங்க சொல்லும்போது சரி வேட்பாளருடைய அந்த வலிமையினால் வந்துருவார் நம்ம நினச்சோம். ஆனால் க நம்ம ஏற்கனவே கணக்கு போட்ட மாதிரி நாற்பதுக்கு நாற்பது தான். ஏன்னா இன்றைக்கி திமுக மேலே வரவே கூடாதுன்னு மக்கள் வேகமாக போய் ஓட்டு போடுற மாதிரிலாம் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அளவுக்கு stalin வேகப்படுத்துகிறாருங்கும் போது ஏதோ ஒரு விஷயத்தை திமுக நினைக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சமீபத்தில் போய் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் போய் சந்திச்சது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது சந்திப்பதற்கான காரணமே திமுக கொடுத்த ரிப்போர்ட்டில் விடுதலை சிறுத்தை என்ன என்ன விட்டுறாதீங்க, அவங்க பெரிய அளவுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் ஆகிற கண்டென்ட் அதில் நீங்கள் விட்டுறாதீங்கன்னு சொல்லி முதல்வருக்கு சொன்னதுனால தான் சரி திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டு பேசி அது ஒரு வேறு ரூட்டில் திருமாவளவன் போகிற மாதிரி வாய்ப்பு இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சு இந்த வரக்கூடிய எலெக்ஷனில் கூட இல்லை. என்ன இவங்க யோசிக்கிறாங்கன்னா, ஒருவேளை விஜய் வந்து விஜய் கூட வந்து congress, விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் போனாங்கன்னா அது ஒரு பெரிய கூட்டணியாக இருக்கும் அப்படின்ட்டு இன்னும் சில பேர் போய் அதிமுக, விஜய், அதுக்கப்புறம் காங்கிரஸுங்கிறாங்க. அதிமுக congress கூட விஜய் எப்படி சேருவார்? விஜய் நான் தான் சிஎம்ங்கிறாரு. இன்னும் சில பேர் இல்லை இல்லை நாம் தமிழர் சீமானோட சேருவாங்கிறார். ரைட்டு, சீமானோட சேர்ந்தா சீமான் முதலமைச்சரா முதல் முதல் விஜய் முதலமைச்சரா? விஜய் முதலமைச்சராக வராருங்க, அவரை போய் நீங்கள் சீமான் கூட போய் சேர்ந்து அவர் ரெண்டாவது இடத்துக்கு வருவாரா? அது வந்து இப்போ அடிப்படை நிறையா. இன்னொன்று, சீமான் வந்து விஜயை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. விஜய் ஏதாவது சீமானை பற்றி பேசினாரா? அதனால் அந்த விதமான போகுங்கிற நம்பிக்கையில் இன்னும் நமக்கு ரொம்ப ஆழமாக நம்ம நினைக்கிறோம். சீமானுடைய பேச்சு எல்லாம் ஓகே தான், ஆனால் இன்னும் வெகுஜன மக்கள்கிட்ட போய் ஒரு சேர்ந்தாராங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அவரே சொல்கிறாருல, எனக்கு வந்து மக்கள் இன்னும் இது ப உண்மைதான் அது. ஏன்னா அது ஒரு சதவீதத்துக்கு மேலே அவரால் இன்னும் போக முடியல. அது அவருக்கு அந்த ஒரு, ஏன்னா யாரோட கூட்டணி வைக்காமல் போகிறது தமிழ்நாட்டில் ஒரு சாபக்கேடாக தான் பார்க்குறோம். உண்மையிலே நம்மளே யோசிக்கிறோம், விஜய் விஜயகாந்த் இவருக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். ஏன்னா புதுசாக கட்சி ஆரம்பித்தா ஒருத்தர் வராருன்னு அவர் கட்சி ஆரம்பிச்சோடனே மோசம்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் தெரியல, கொள்கையே தெரியாமல் இல்லை வந்ததுக்கப்புறமா அவருக்கு உரிய அங்கீகாரம் தராமல் ஒரு வெற்றிடம் இருக்குது வெற்றிடம் இருக்குன்னு நம்ம எப்படி சொல்லலாம்? ஏன்னா இன்றைக்கி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ரொம்ப தெளிவாக ஒரே ஒரு அஜெண்டா, அவங்களோட அஜெண்டா. ஏன்னா கொள்கையோ எதுவும் இல்லாமல் ஒரு கட்சி இயங்க முடியாது. மோடி எதிர்ப்பு, தீவிரமான மோடி எதிர்ப்பு, மோடி வரக்கூடாதுங்கிறத தமிழ்நாடு மக்கள் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அப்போ மோடி எதிர்ப்பை திமுக வலியுறுத்தும் போது விஜயும் வந்து மோடியை வந்து திமுகவோட ஓவராக எதிர்த்து திமுகவை எதிர்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒருவேளை மக்கள் திரும்பலாலும் திரும்பலாம். ஏன்னா அவருடைய பேசுகிற விதத்தில் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இஸ்லாமியர் கிறிஸ்துவர்கள் மக்கள் எந்த பக்கம் அவங்க வந்து போல்டாக நம்பணும், இவர் தான் வரப்போறாரு நம்பினா அவங்க சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதனால தான் இப்போ இவ்வளோ வேகமாக இன்றைக்கி வந்து திமுக தன்னுடைய வேலையை தொடங்குது. மற்றபடி எல்லாம் சொல்கிற மாதிரி இல்லை காங்கிரஸுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குதுன்னா நமக்கு வந்து காங்கிரஸுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குதுன்னு நினைக்கல. இன்னமும் நீங்கள் என்னதான் சொன்னாலும் congress இருக்கிற இடத்துல தான் சிறுபான்மை மக்கள் இருப்பாங்க. அது திமுகவுக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை. அப்புறம் எதுக்கு எடப்பாடி பழனிசாமி வாலண்டியராக காங்கிரஸ்க்கெலாம் முதல்ல போன தடவை இது விட்டு வந்தோன்னே தூத்தெல்லாம் விட்டார். அதெல்லாம் காங்கிரஸுக்குன்னு ஒரு அந்த ஒரு இமேஜ் இருக்குங்க, அது இல்லாமலாம் இல்லை. என்ன ஒன்று இங்கே இருக்கவங்க வேலை செய்ய மாட்றாங்க. ஆனால் என்னென்னா அடுத்த தடவை வந்துச்சுன்னா எங்களுக்கு இது இது நம்ம வந்து அமைச்சரவையில் பங்கு அப்படிங்கிறது அது வந்து திமுக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது மைனாரிட்டி அரசாக இருக்கும்போது கூட காங்கிரஸை எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே தான் வச்சார். பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தது கூட்டணியில் அவங்களெல்லாம் ஒரு ரேஞ்சில் வச்சுருந்தார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்எல்ஏ சீட்டுன்னு அப்படிங்கிற வரும்போது இங்கே இருக்கக்கூடிய உள்கட்சியில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, எதுங்க எதுங்க சேஃபான கூட்டணி, திமுக கூட்டணி தான் சேஃபான கூட்டணி, ஒரு இருபது முப்பது கொடுத்தாலும் ஜெயிக்கலாம், மற்ற இடத்துல போய் ஐம்பது வாங்கிட்டு தோக்கிறதுக்கு திமுகலே ஜெயிக்கலாம் தான் இங்கே இருக்கவங்க நினைப்பாங்க. ராகுலும் அதான் நினைப்பாங்க. ராகுலுக்கும் க stalin உக்கும் ஒரு நல்ல விஷயந்தான் இருக்குது. மற்றபடி ராகுல் வந்து திமுக தலைவரோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதுனால நாடாளுமன்றத்தில் சீட் குறைவாக வாங்கினாங்க, அதெல்லாம் கரெக்டாக தான் வாங்கினாங்க. இந்த வாதம் எடுபடலை. ஆனால் திமுக இப்போதே வேலையை தொடங்கி விட்டது. இது நல்ல முடிவு தான். ஏன்னா திமுக வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் கடைசி நேரத்தில் பண்ணுறதை விட நிறைய பேர் வராங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இரநூத்தி இருபத்தோரு தொகுதியில் நாடாளுமன்ற அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா திமுக பெரிய அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னும் குறிப்பிட்டு அவங்க எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, எந்தெந்த இடத்துல congress நின்னதோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த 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 மார்ஜின் பார்த்தீங்கன்னா திமுக நிற்கிற தொகுதியில் கம்மியாக தான் இருக்குது. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மற்ற கூட்டணி கட்சி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அளவுக்கு இல்லை. ஒன்று. இன்னொன்று, எத்தனை சீட்டு கொடுத்தாலும் இப்போ துரை வை துரை வைகோவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நேரு அவர்கள் தான் உதவி பண்ணுறாரு. சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய இடத்துல அமைச்சர்கள் தான், அது உண்மைதான். அது அமைச்சர்கள் இப்போ கடைசியாக கண்ணப்பன் வேலை செய்யாமல் இருந்தார், வேலை செய்யணும் தான் நவாஸ்கனி ஜெயிக்கிறாரு. தேனியில் தங்கத்தமிழ்ச்செல்வன் எப்படி ஜெயிச்சார், ஐ பெரியசாமி வரல, நாங்கள் கடைசியாக போய் அவரும் வேலை செஞ்சார்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சௌமியா எப்படி ஜெயிச்சாங்க, சௌமியா தோ எப்படி தோத்தாங்க, அங்கே இருக்கக்கூடிய தருமபுரி வேட்பாளர் எப்படி ஜெயிச்சார். அதனால் சௌமியாவை தோக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து திமுகவுடைய அந்த இறங்கி பண்ணுற குணம், அது நெட்வொர்க் பெருசாக வச்சுருக்காங்க. உதயநிதி stalin தலைமையில் சந்திக்கிற முதல் தேர்தல்கிறதுனால கண்டிப்பாக சொல்லி இப்போவே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கூட்டணி விலகும் நம்ம நினைக்கல. ஆனாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திமுக நல்ல வேலையை பண்ணுறாங்க. இவ்வளோ தூரம் திமுக பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக தூக்கத்திலே இருக்காங்க இன்னும். நமக்கு அதான் கோபமாகுது. ஏங்க அவங்க எவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து இன்னும் தோல்விக்கான காரணங்களாம். காரணம் வை அவர் தங்கமணி ஒன்று சொன்னார், வேலுமணி ஒன்று சொன்னார், அது பக்கம் சசிகலா அம்மா ஒன்று பேசிட்டு அவங்க பாட்டு தொண்டர்களை ஒருங்கிணைப்போங்கிறது. இந்த பக்கம் டிடிவி தினகரன் எடப்பாடி இருக்க வரைக்கும் கூட்டணியே இல்லைங்கிறாரு, அதிமுக ஒழிச்சு கட்டிட்டு தான் மறுவேலை பார்க்குறாரு அண்ணாமலை சொல்கிறாரு, அவரும் வெளிநாடு போகிறாரு. அப்போ பிஜேபிக்கும் ஓட்டு இல்லை, அதிமுகவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு இறங்கிட்டு இருக்குது. இப்படியே போனால் எதிரியே இல்லாத ஒரு கட்சியாக ஆகிவிடும். நாளைக்கு விஜய் வந்து எதிர்கட்சி ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இல்லை ஒருவேளை வந்து அவருக்கு சொல்கிற கொள்கையில மக்களுக்கு பிடிச்சிருந்தா டஃப் ஃபைட் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மற்றபடி stalin அவர்களுடைய அந்த ஏதோ ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிற இமேஜை வளர்ந்துருக்காரு. மற்றபடி ரொம்ப கோபம் இருக்க மாதிரி நமக்கு தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.